இலங்கையில் லட்சக்கணக்கான மக்களின் உயிர்களை காவு கொண்ட tsunami ஆழிப்பேரலையின் 20வது ஆண்டு நினைவேந்தல் இன்று உணர்வுபூர்வமாக யாழ்ப்பாணம் vadamaratchi கிழக்கில் இடம்பெற்றது. உடுத்துறை tsunami பொது நினைவாலயத்தில் உடுத்துறை கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் ஏற்பாட்டில் நினைவேந்தல் இடம்பெற்றது. சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்காக அமைக்கப்பட்ட தூபிக்கு மாலை அணிவிக்கப்பட்டு 9:25 மணிக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் புகைப்படங்களுக்கு மாலையிட்டு தீபங்கள் ஏற்றி உணவுகள் படைத்து உறவினர்கள் அஞ்சலித்தனர். இதன்போது பெருமளவான பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டதுடன் உறவினர்கள் உயிரிழந்தவர்களை நினைந்து கண்ணீர் மல்கினர். கடந்த 2024 டிசம்பர் 26ஆம் தேதி ஏற்பட்ட tsunami ஆழிப்பேரலை பேரனர்த்தம் காரணமாக பல்லாயிரம் பொதுமக்கள் உயிரிழந்ததுடன் பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களும் அழிந்தமை குறிப்பிடத்தக்கது.
அம்மாச்சி, எந்த அம்மாச்சி உன்னோட கூட அவங்க பக்கம் இரு. எந்த அம்மாச்சி நீங்க ரெண்டு பேரையும் அருகருகா இருத்தி அம்மா. எந்த அம்மாச்சி உலக இந்த பிள்ளை ரெண்டு பேருக்கும் மாசம் மாமிங்கண்டாக்கா காணும். ரெண்டு பேரையும் படிவா பாரம்மாச்சி. எந்த அம்மாச்சி நாங்கள் எங்கேயம்மா தேடி போய் பார்ப்பேன் உங்களை. நான் இந்த கல்லறையும்
சுடர் ஏற்றப்படும் சம நேரத்திலே உறவுகள் தங்களுடைய உயிரிழந்த உறவு நினைவு சுடரினை ஏற்றி வைக்குமாறு அன்பு
ஐயோ,
நினைவு சுடரினை ஏற்றி வைக்குமாறு உயிர் தமிழ் நற்பணி சேவையின் பணிப்பாளர் யுவா அழைக்கின்றோம்.
ஐயா ஐயா.
நினைவு சுடரினை ஏற்றி வைக்குமாறு அன்புடன் வேண்டி நிற்கின்றோம். vadamaratchi கிழக்கு பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக கிராம அலுவலர் அவர்களே, உயிர் தமிழ் நற்பணி மீளாத துயரத்திலே கரைந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகளே, பொதுமக்களே, அனைவருக்கும் இந்நேர வந்தனங்கள். கடந்த 2004ஆம் ஆண்டு தென்கிழக்காசிய நாடாகிய சுமாத்திரா தீவிலே, தென்னாசிய நாடுகளிலே கிட்டத்தட்ட 12க்கு மேற்பட்ட நாடுகளிலே tsunami பேரலையானது தாக்கத்தை செலுத்தி இருந்தது. அந்த வகையிலே இலங்கையில் அது பாரியதொரு மக்களை நாங்கள் இழந்திருந்தோம்.
யாழ் மாவட்டத்திலே குறிப்பாக ஒரு சில நாட்களான குழந்தைகள் தொடக்கம் வயது முதிர்ந்தவர்கள் வரை ஆண் பெண் அந்த வேதனையும் எங்களை விட்டு சிறிதும் குறையாமல் அந்த வழியிலே நாங்கள் இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். 20 அந்த வலி, அந்த வேதனை, உயிரிழந்த உறவுகளோடு நாங்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை நினைவுகள்
சார்பாக இந்த இடத்துல கூடி வந்திருக்கிற
குடும்பம் தான் அப்படிதான் ஆம்பளை குட்டிக்கு வருத்தமே தெரியாது.
ஜெபங்களையும் உங்களோடு கூட பார்த்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
என்ன ஆம்பளை குட்டிக்கு வருத்தம் தெரியாதுங்க.
2004ஆம் ஆண்டு
அப்படிதான் நான் பெலமா வளர்த்தேன் ஆம்பளை.
பேரலை எமது
அந்த அனுபவங்கள் உங்கள் துக்ககரமான நாட்டிலே நான் நினைவு கூர்ந்தது போல எச்சத்திலும் எழுவோம் என்ற துணி பொருள். தொடர்ந்து நினைவுரை ஆற்றுமாறு vadamaratchi கிழக்கு
பேரணி நிகழ்ந்து 20 ஆண்டுகள் இன்று முடிகின்றது.
செய்வது அறியாது இருந்ததையும் எனது மனக்கும் கண்முன்னே கொண்டு வர முடிகின்றது. உண்மையிலேயே எது செய்வது அந்த சோகமான நிலை அனைவருமே கையறு நிலை இருந்ததை நான் அந்த நிலை என்ன என்பது புரியாதது. நாங்கள் சொல்வதைத்தான் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். ஆகவே இனிவரும் காலங்களும் ஒரு முறை நாங்கள் இந்த இழப்பை சந்திக்க தயாராக இருக்கக்கூடாது. சந்திக்க வேண்டும். ஆனால் சந்திக்க வேண்டி வந்தாலும் நாங்கள் அதற்குரிய ஆயத்தங்களோடு இருக்க வேண்டும். எனவே இவ்வாறான நிகழ்வுகள் எங்களுக்கு அந்த இழந்த ஆன்மாக்களை இவ்வாறு ஒரு நிகழ்வு நடந்தது என்பதையும் இவ்வாறான நிகழ்வில் நாமும் எவ்வாறு தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் கூறுவதை உண்மையிலே எதிர்வரும் அந்த மாணவர்கள் செல்வங்களுக்கு எடுத்துக் கூறுவது கட்டாயமானதாக உள்ளது. இனிவரும் கௌரவ சுந்தரம் ஐயா அவர்களும் எமது
அம்மா, என் அம்மாச்சி, என் அம்மாச்சி, அம்மா இறஞ்சென்னாலும் கேட்காதடா. என் கோயில்களே, என் கோயில்களே.
நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் தலைவர் அவர்களே.